வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாளுக்கு நாள் அரசியல் களம் பரபரப்பா மாறிட்டு வர சூழல்ல இப்போ நடந்த பல முக்கிய நிகழ்வுகளை இந்த தொகுப்புல ஒவ்வொன்னா பார்க்கலாம். அரசியல் தலைவர்களின் போட்டி விமர்சனங்களால் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டு தேர்தல் களம் பரபரப்பாகி இருக்கு. இந்த நிலையில சில முக்கிய நிகழ்வுகளை ஒவ்வொன்னா பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைய லேகியம் விற்கிறவர் அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் விமர்சிக்க, ஆமா நான் லேகியம் தாங்க விற்கிறேன் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு அண்ணாமலை. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
அண்ணாமலை அவன் பேசுறது பாருங்க, சகிக்க முடியலங்க. லேகி விற்கிற மாதிரி விற்கிறான். ஐயா ஐயா இது நடந்துச்சு ஐயா, இது போச்சு ஐயா, இந்த லேகி நீங்கள் சாப்பிடுங்க ஐயா, காலையில் உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில் வாங்க ஐயா, மாலையில் சரியா இல்லைன்னா காலையில் வாங்க ஐயா, வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா, உடனே வாங்கய்யா, இல்லைன்னா லேகியம் தீர்ந்து போயிருங்கய்யா. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலைன்னா வாய்ப்பு நழுவி போயிருங்கய்யா. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லேகியத்தை விற்கலைன்னா இனிமேல் விற்கவே முடியாதுங்க ஐயா. இந்த லேகியம் ஐயா இது வந்துங்கய்யா நீங்கள் வந்து உங்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்கய்யா. ஐயா இதை நீங்கள் யாரையும் நம்ப தேவையில்லைங்க. நீங்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க. செத்தா என்னை வந்து பார்க்காதீங்க, உயிரோடு இருந்தால் என்னை வந்து பாருங்கய்யா.
ஒரு பங்காளி கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர் என்னை பார்த்து சொன்னார், இந்த அண்ணாமலை லேகி விற்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஐயா லேகி எதுக்கு ஐயா வைப்போம்? உடம்பு சரியில்லைன்னா லேகியம் வைப்போம். ஆமாம், நான் லேகியம் விற்றுக் கொண்டிருக்கின்றேன். ஆமாம், லேகியம் தான் விற்கின்றேன். அந்த லேகியம் இந்த நான்கு பீடைகளும் நான்கு நோய்களும் தமிழக மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்கான நேரம் இது, என்பதற்கான காலம் இது. அதனால் பெருமையாக இந்த லேகியத்தை விற்றுக் கொண்டிருக்கின்றேன்.
அதிமுகவுக்கும் பிஜேபி பிஜேபிக்கும் தான் மோதல்னு பார்த்தா அதிமுக நிர்வாகிக பன்னீர்செல்வம் கூடவும் இன்னும் மோதிக்கிட்டு தான் இருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வத்தை சினிமா காமெடி காட்சியை சொல்லி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கிண்டல் அடிக்க, தொடர்ந்து தன்னை விமர்சிக்கிற ஜெயக்குமாரை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு இப்ப பார்க்கலாம்.
அதிமுகவோட முன்னாள் ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான ஓ பன்னீர்செல்வத்தை ஜனகராஜோட ஒப்பிட்டு விமர்சிச்சிருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்.
ஓபிஎஸ் வந்த பிறகு உங்களுக்கு ஓட் பேங்க் வந்து எதுவும் குறையுமா சார்? ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இபிஎஸ் பொதுச் செயலாளர் பிறகு, நிரந்தர பொதுச் செயலாளர் பிறகு எந்த வெற்றியுமே பெறல.
ஓபிஎஸ் அதாவது ஒரு ஜனகராஜ் ஒரு படத்தில், தம்பி கேளுங்க இதை, ஜனகராஜ் ஒரு படத்தில் என்ன சொல்லுவார், எங்கள் தங்கச்சியை நாய் கடிச்சிச்சு நாய் கடிச்சிச்சுன்னு. அந்த மாதிரி தான் இப்போ ஜனகராஜ் ஆகிட்டார் அவர்.
ஓ பன்னீர்செல்வம் மனக்குழப்பத்துல இருக்கிறதா ஏற்கனவே விமர்சனம் பண்ணியிருந்த ஜெயக்குமார் தொடர்ந்து விமர்சனங்களை அடுக்கி வந்தாலும் அதுக்கு சளைக்காம பதிலடி தந்திருக்கிறாரு பன்னீர்செல்வம். பதவியில இல்லாததுதான் ஜெயக்குமாரோட பேச்சுக்கு காரணம்னு அவர் கிண்டல் அடிச்சிருக்கிறாரு.
ஜெயக்குமார் வந்து பாஜக உங்களை வந்து பாஜகவோட அடிமை, அவர் வந்து அவங்க துடு கொடுக்குறாங்க, அதனால இவர் பேசுறாரு அப்படின்னு நேற்று ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு சார்.
அது ஒரு லூசுங்க. அது பேசுறதெல்லாம் என்கிட்ட கேட்டு பதிவு கேட்டுக்குதுன்னு எப்படிங்க?
அந்த ஆளுக்கு பதவி எல்லாமே சித்த பரமை பிடிச்சி அலையிறாப்புல.
அதிமுக பாஜக நிலைமை இப்படி இருக்க திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடே சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இருக்காரு கே எஸ் அழகிரி. தமிழ்நாட்டுல வெற்றி வாய்ப்பிருக்கும் தொகுதிகள்னு இருபத்தி இரண்டு தொகுதிகளை அடையாளம் கண்டிருப்பதாகவும் சொல்லியிருக்காரு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி. சன் நியூஸுக்கு அவர் அளிச்ச பிரத்யேக பேட்டியில பாஜக கூட்டணி பணக்காரங்க வீட்டு கல்யாணம் மாதிரி பெருசா தாங்க இருக்கும், ஆனா கடைசியில காத்து போன பலூன் மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எவ்வளோ தொகுதி திமுக கேட்டிருக்கீங்க? கடந்த முறை போட்டியிட்ட அதே அளவு தொகுதிகள் அப்படிங்கிறது இந்த முறை காங்கிரஸ் போட்டியிடுமா? என்ன முடிவில் இருக்கீங்க?
எங்களுடைய கட்சி கூட்டங்களில் பதினைந்து தொகுதிகள் கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த தொகுதி பங்கீடு தொடர்பான அந்த கூட்டங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க, என்ன சொன்னாங்க? ஏதாவது லிஸ்ட் கொடுத்துருப்பீங்கல்ல, இதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் காங்கிரஸுக்கு.
இல்லைங்க, ஒரே ஒரு முறை தானே நடந்தது. ஒரே ஒரு முறை தான் நாங்கள் சந்திச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். அடுத்த கட்டத்தில் தான் அதெல்லாம் வரும்.
இந்த அஞ்சு வருஷத்துல நீங்க பார்த்த விஷயங்கள்ல வந்து காங்கிரஸுக்கு இதெல்லாம் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள், இதெல்லாம் நமக்கு செல்வாக்கான தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அனலைஸ் பண்ணி வச்சிருப்பீங்களா? அந்த மாதிரி ஏதாவது லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
எங்ககிட்ட அது மாதிரி இருபத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கின்றன.
இந்த இருபத்தி ரெண்டுல ஏற்கனவே ஜெயிச்ச தொகுதிகளும் இருக்குதா, இல்ல அதுல ஏதாவது விட்டாச்சா?
இருக்கு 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 அவைகளையும் சேர்த்து தான்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து பாஜகவுடைய தலைமையில வந்து ஒரு கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்புகள், சூழல் அப்படிங்கிறது தான் அதிகமா தெரியுது. எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி சமாளிக்க போறீங்க?
நீங்கள் வந்துங்க சமாளிக்கிற அளவிற்கு அது பெரிய பிரச்சனை அல்ல. இரண்டாவது, பணக்காரர்கள் வீட்டு கல்யாணத்தில் தடபுடல் அதிகமாக தான் இருக்கும். அதனால் அந்த கல்யாணம் பெரிய கல்யாணம்னு நம்ம கருதிட முடியாது. நம்மளை விட நூறு வாழை மரம் கூட கட்டிருப்பாங்க, நம்ம போடுற இலையை விட பெரிய இலையாக போட்டிருப்பாங்க, நாம் வைக்கிற பதார்த்தங்களை விட நாம் ஆறு வச்சோமா அவங்க அறுபத்தி ரெண்டு வைப்பாங்க. ஆனால் அவைகளையெல்லாம் வந்தவர்கள் பார்த்திருப்பார்களே ஒழிய ருசித்து கூட இருக்க மாட்டார்கள். அது மாதிரி பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி என்பதே அது வந்து ஒரு கவைக்கு உதவாத ஒரு விஷயம். அது அது அவர்கள் வந்து ஒரு ஒரு புதாகரமான ஒரு உருவத்தை சித்தரிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அது வந்து காற்று போன பலூன் மாதிரி ஆகிடும்.
திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படின்னு கே எஸ் அழகிரி சொல்ல தேமுதிக கேட்கிற தொகுதிகளை பத்தி ஆச்சரியப்படுத்தி இருக்காரு பாஜக நிர்வாகி. தேமுதிக பதினான்கு சீட்டு கேக்குதா? ஓ, கொடுக்கிற கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்காரு பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன். அவரு அப்படி என்ன சொல்லி இருக்கிறாருன்னு பார்க்கலாம்.
ஒரு பிரபலமான ஆங்கில பத்திரிகையினுடைய சர்வேல பாரதிய ஜனதா கட்சிக்கு இருபது சதவிகித வாக்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னு அவங்க கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. அதிமுகவே பதினாறு சதவீதம் தான் இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க.
அதை கேட்டு பொதுமக்கள்ல பல பேர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அவ்வளவு தூரம் பிஜேபி வளர்ந்திருக்கா என்பது ஒரு பக்கம். ஆனால் எங்களை பொறுத்தவரை இதை விடவும் அதிகமான வளர்ச்சி எங்களுக்கு இருக்கிறது. அந்த பத்திரிகையினுடைய கருத்து கணிப்பு அவ்வளவுதான். எங்களது வளர்ச்சி இருபது சதவீதத்தை விடவும் மிக அதிகமாக இருக்கிறது என்பதை தேர்தல் முடிவுகள் காண்பிக்கும். ரொம்ப வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி. ஏன்னா எங்களுக்கு பல மாநிலங்கள்ல அந்த மாதிரி அனுபவம் இருக்கு. ஹரியானால நாலு எம்எல்ஏ இருந்தோம், நாற்பது எம்எல்ஏ பிடிச்சு அடுத்த டேர்ம்ல ஆட்சிக்கு வந்தோம். அசாம்ல சொல்லிக் கொள்ளும்படியாக கட்சி இல்லை, ஆனால் அடுத்த பருவத்துல மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி. பெங்கால்ல ஒரு சதவீத ரெண்டு சதவீத வாக்கு வாங்கிட்டு இருந்தோம். மூன்றே ஆண்டுகள்ல முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்றோம். அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலையும் நாலு எம்எல்ஏ தான், ஆனால் நாற்பது தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி பெறும். அந்த அளவுக்கு இங்க எல்லா இடத்துலையுமே அந்த ஸ்லோ குரோத்ல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ரேபிட் குரோத், பாய்ச்சல், ஆங்கிலத்துல சொல்லுவாங்க லீப் ஃபார்வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு புலி பாய்ச்சலில் செல்கிற கட்சி அது தமிழ்நாட்டிலையும் அது தொடரும்.
தேமுதிகவிற்கான தொகுதிகளை பற்றி பாஜக இப்படி சொல்ல, பாஜக எங்களை ஏமாத்திடுச்சுன்னு சொல்லி இருக்காரு பாஜக கூட்டணியில் இருந்து புதிய தமிழகம் கட்சி கிருஷ்ணசாமி. கூட்டணியிலேயே இருந்தா கூட எங்க கோரிக்கையை பிஜேபி அரசு நிறைவேற்றாம தங்களை ஏமாற்றி விட்டதாக குற்றம் சாட்டி இருக்காரு அவரு. அப்போ பாஜக கூட மறுபடியும் கூட்டணி சேர்ந்தா தொண்டர்கள் ஏத்துக்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னு இப்ப பார்க்கலாம்.
தேவேந்திர வேளாளர்கள் வந்து ஏழு பெயர்களை உள்ளடக்கி வந்து தேவேந்திர வேளாளர் பெயர் மாற்றம் பண்ணுறது ஒன்று. இது ஏறக்குறைய நூறாண்டு கால கோரிக்கை. அவங்க வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐ பட்டியலிருந்து வெளியே வரணுங்கிறது அந்த சமுதாய மக்களுடைய கோரிக்கை. அது நாங்கள் வந்து சுற்றுப்பிரயாணம் செய்கின்ற பொழுது எங்களிடத்தில் வைக்கிறார்கள். அதை வந்து நாங்கள் வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு வச்சோம். அது செய்ய வேண்டி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மத்திய அரசு அந்த பெயர் மாற்றத்தோடு நிறுத்தி விட்டார்கள். அதனால எந்த அந்த சமுதாயத்துக்கு அதனுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை. அந்த சமுதாய மக்கள் வந்து ஏமாற்றத்துக்கு ஆளாயிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். அது இன்றைக்கி அதை இது இதுதான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுக்காக நிறைவேற்றாத கோரிக்கையை நிறைவேற்றி விட்டார்கள் என்று நான் எப்படி சொல்ல முடியும்? அது அந்த மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த மக்களுக்கு அது மிகப்பெரிய ஏமாற்றம் ஆயிருக்குது. அந்த கோரிக்கை நிறைவேறவில்லை. அவங்க செஞ்சிருக்க வேண்டிய இடத்தில் செய்யக்கூடியவர்கள் செய்யாமல் போயிட்டாங்க. அப்படி அதுதான் வந்து அதைத்தான் நான் சுட்டி காட்டுறேன்.
இப்போது பாஜக வந்து ஒரு ஏமாற்றம் இழைத்ததாக நீங்கள் பொருள் கொள்ளும் பொழுது, இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட புதிய தமிழகம் கட்சி கூட்டணி வைக்கிறதுக்கு தொண்டர்கள் விரும்ப மாட்டாங்க, தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் விரும்ப மாட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அதாவங்க ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு சிறு கோரிக்கையை ஒரு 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 கோரிக்கையை மட்டும், சிறு வேண்டாம், ஒரு கோரிக்கையை மட்டுமே அடிப்படையாக வைத்து வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலை நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க முடியாது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் பத்தொம்போதில் நாங்கள் அதை வச்சு அது வந்து அன்றைக்கி பெருசாக இருந்தது. தொடர்ந்து அதை மட்டுமே வைத்து கொண்டு வந்து ஒரு பண்ண முடியாது. ஏன்னா நாடாளுமன்றங்கிறது தமிழ்நாட்டுக்குரிய ஏழு எட்டு கோடி மக்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்றணும்.
இந்தியா கூட்டணியில அவர் போயிட்டாரு இவர் போயிட்டாருன்னு சொல்றீங்களே, தென்னிந்தியாவில தேசிய ஜனநாயக கூட்டணி எங்க இருக்குன்னு கேட்டிருக்காரு திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி. ஒருத்தர் கதவை திறந்து வச்சிருக்கோம்னு சொல்றதும் இன்னொருத்தர் கதவை மூடிட்டோம் அப்படின்னு சொல்றதும் தான் அங்க நடந்துட்டு இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு.
இந்தியா கூட்டணி உடைந்து விட்டது, இந்தியா கூட்டணி உடைந்து விட்டது என்று ஊடகங்கள் மூலமாகவும் மற்றது யாரோ ஒருவர் ஒரு நிதிஷ்குமார் போனார், மற்றது போனார், மற்ற இடங்கள்னா எல்லா இடங்களிலும் இருக்கிற மாநில கட்சிகள் உள்பட எதிர்கட்சிகள் பிஜேபிக்கு எதிரான ஒரு சூழலை தெளிவாக எடுத்திருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிகமான இடங்களை எதிர்த்து பெற்று ஆட்சியை எதிர்கட்சிகள் ஆட்சியாக அமைக்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் என்ன என்பதற்காகத்தான் இந்த போட்டியை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் இதை பற்றி சொல்லுகிற போது தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற என்டிஏ இருக்கிறத, அந்த என்டிஏல தமிழ்நாட்டிலையும் இல்லை தென்னாட்டிலையும் இல்லை, இனிமே வரப்போகிறார்கள் வரக்கூடிய அளவுக்கு வந்திருக்கே தவிர அதில் இருந்தவர்களே காணாமல் போய்விட்டார்கள். ஒருத்தர் கதவு திறந்தே இருக்குங்கிறார் அமித்ஷா, மூடியே விட்டோங்கிறார் இன்னொரு கட்சிக்காரர், அதில் இருந்தவர்கள் பெரும்பான்மை இருந்தவர்கள். ஆகவே யார் கதவு திறந்தது யார் கதவு மூடியது என்பதை பற்றி அவர்களுக்குள்ளேயே கதவு திறப்பதிலேயே பிரச்சனை இருக்குது, அப்புறம் கணக்கு திறப்பதில் நிச்சயமாக பிரச்சனை கிடையாது. ஆகவே தான் இந்த சூழ்நிலைகளிலே இந்த பிரச்சாரம் இருக்கிறது.
பாஜக தமிழ்நாட்டை புறக்கணிச்சதால தான் கூட்டணியை விட்டு வெளியேறணும் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்ல எத்தனை காரணம் தான் சொல்லுவாங்க, எது உண்மையான காரணம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் கேட்கணும்னு சொல்லி இருக்காரு தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை.
இன்றைக்கு கூட்டணி என்று வந்துவிட்டால், தேசிய அளவில் இருக்கின்ற கட்சியோடு கூட்டணி வைத்து விட்டால் அவர் தேசிய அளவிலுடைய பார்வை சென்று விடுகிறது. நம்முடைய மாநிலத்துடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்பது கிடையாது. அதனால் பாதிக்கப்படுவது நாம். ஓட்டு போட்ட மக்கள் தமிழ்நாடு, வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறது தமிழ்நாட்டு மக்கள். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது நாம் எடுத்து சொன்னால் காது கொடுத்து கேட்பது கிடையாது. ஆகவேதான் நாம் தனியாக பிரிந்து விட்டோம். நம்முடைய உரிமையை பாதுகாப்பதற்காக பிரிந்து விட்டோம். நமக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும்.
அண்ணே, அதாவது எப்படி இருக்கிறாங்கன்னா, இந்த கூட்டணியிலிருந்து வெளியே வருவதற்கு காரணம் அண்ணாமலைன்னு மாவட்ட செயலாளரை வச்சு ஒரு மீட்டிங் போட்டு அதுல கையெழுத்து போட்டு பேப்பர்ல கொடுத்தாங்களா இல்லையா? கொடுத்தாங்களா இல்லையா? அப்ப அது உண்மையா இது உண்மையா? எனக்கு நீங்க தான் கேட்கணும் அவரை, நீங்க தான் கேட்கணும். நான் கையெழுத்து போட்டு ஒரு டாக்குமெண்ட் வந்து பத்திரிகை காமிச்சானே, நீங்க தான் கட்டப்பங்கிறாங்க, நீங்க தான் இதுங்கிறாங்க, நீங்க தான் அதுங்கிறாங்க, கையெழுத்து பாடுங்கன்னா நீங்க தான் காமிச்சீங்க. இன்னைக்கு எங்கேயோ சொல்லியிருக்காங்கிறீங்க. ஆனால் நீங்க அதிமுக போய் கேட்கணும், பங்காளி கட்சி கிட்ட, அண்ணே எது உண்மை? அப்ப கையெழுத்து போட்டது உண்மையா? அந்த மீட்டிங் டம்மியா? அது உண்மையால நீங்க என்ன சொன்னீங்க? ஏன்னா பல பேர் பல விஷயத்தை பேசும்பொழுது நான் எதுக்கு நான் பேசுவாங்கண்ணா, அதனால் புரிந்து கொள்ள வேண்டும்.
பாஜக கூட்டணியில யாரு சேர போறாங்கன்னு இன்னும் தெளிவாகாத நிலையில வேலூர் தொகுதியில நான் தான் தாமரை சின்னத்துல போட்டியிட போறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம். சென்னையில செய்தியாளர்கள் மத்தியில் பேசின அவரு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
தேர்தல் ஏற்பாடுகள் வேலூர் பாராளுமன்றத்திலே புதிய நீதி கட்சி போட்டியிடுகிறது. நாங்கள் ஆறு மாத மாத ஆறு மாதங்களாக தேர்தல் பணியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். தாமரை சின்னத்திலே ஒரு பதினைந்து வேட்பாளர்கள் தேர்தல் களத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போ எந்த எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் குறைந்தது இருபது இடங்களையாவது தாமரை தமிழ்நாட்டிலே வெற்றி பெறும்.
சார், இப்போ வேலூர் நாடாளுமன்றம் கடந்த தேர்தலில் வந்து ஏழாயிரத்தி சில்லற வாக்கு வித்தியாசத்தில் தோற்றுருந்தீங்க. இப்போ மறுபடியும் அதே தொகுதியை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க, எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்கு சார்?
மும்முனை போட்டியாக இருந்தாலும் வேலூர் கோட்டையிலே தாமரை மலரும்.
கடந்த முறை வந்து அதிமுக கூட்டணியில நம்ம இருந்திருந்தோம். ஆனா இந்த முறை வந்து அதிலிருந்து பிரிந்து சென்றிருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் வந்து பாஜகவோடு தான் கூட்டணியில இருக்குன்ற ஒரு முரண்பட்ட கருத்தையும் சொல்லிட்டே இருக்காரு. ஆனால் அதிமுக தரப்புல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, தேசிய கட்சிகளோடு கூட்டணி என்பது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத உபயோகம் இல்லாத ஒன்றா இருக்கின்றாரு.
அது எவ்வளவு உபயோகப்பட்டது என்பது அவருக்கு தெரியும். அடுத்தது தமிழ்நாட்டிலே இன்னும் ஒரு மாத காலம் இருக்கிறது தேர்தல் அறிவிப்பு வரும் வரை. அதுவரை எந்த மாற்றமும் எந்த நிகழ்வுகளும் வரலாம்.
ஒரு தொகுதிக்கு பாஜக கூட்டணி வேட்பாளரை அறிவிச்சிருக்கிற நிலைமையில பிரதமர் மோடியை குற்றம் சாட்டி இருக்காங்க கனிமொழி. முதலமைச்சராய் இருக்கும் போது என்ன சொன்னாரோ அதற்கு எதிரான நிலைப்பாட்டை தான் பிரதமரான பிறகு மோடி எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர்களே போராட்டம் நடத்துற நிலைமைக்கு தள்ளிட்டாங்கன்னு அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க.
இன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய அந்த நிலையிலே அவர் முற்றிலும் எதிரான, முதலமைச்சர் மோடி அவர்கள் சொன்ன கருத்துக்களுக்கு முற்றிலும் எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தமிழ்நாட்டையும் பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதிகளையும் நிச்சயமாக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் சந்தேகம் இல்லை. பிஜேபி ஆட்சியில் இல்லாத அது வெஸ்ட் பெங்காலாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்தார்கள். நேற்று வந்து ஜந்தர் மந்தர்ல கேரள முதலமைச்சர் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எம்பிஸும் வந்து நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் நேற்று பாராளுமன்ற வளாகத்திலேயே வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய, எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதனால நாங்கள் மட்டும் இல்லை, ப பல மாநிலங்கள் வந்து அவர்களுக்கு, அதாவது பிஜேபி ஆட்சியில் இல்லாத மாநிலங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து நிதி ஒதுக்கீடு இல்லாததால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை தான் வந்து தொடர்ந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, முதலம் எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மட்டும் இல்லை, பல மாதி மாநிலங்கள் பாதிக்கப்பட்டு முதலமைச்சர்களே வந்து இன்னைக்கு வந்து களத்திற்கு வந்து போராட வேண்டிய ஒரு சூழலுக்கு மத்த ஒன்றிய அரசாங்கம் மாநில முதலமைச்சர்களை, மாநிலங்களை தள்ளி கொண்டிருக்கிறது.
பிரதமர் மேல கனிமொழி குற்றம் சாட்ட ஒன்றிய அரசு மேல ஊழல் குற்றம் சுமத்தி இருக்காரு இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன். விஜயகாந்த் நடிச்ச ரமணா படத்துல பிணத்திற்கு வைத்தியம் பார்க்கிற காட்சியை விளக்கி சொல்லி ஒன்றிய அரசு மேல ஒரு குற்றச்சாட்டை அவர் சொல்லியிருக்காரு. ஒன்றிய அரசோட தணிக்கை குழு அறிக்கையை சுட்டிக்காட்டி அவர் என்ன அப்படி சொல்லியிருக்காருன்னு இப்ப பார்க்கலாம்.
எங்கள் ஒன்றிய அரசினுடைய தணிக்கை குழு அறிக்கையை பற்றியெல்லாம் இந்த துண்டு பிரசுரத்தில் நல்லாவே சொல்லியிருக்கிறாங்க. ரமணா படம் எல்லாரும் பார்த்துருப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த ரமணா படம் எல்லாரும் நம்ம பார்த்துருப்போம். உண்மையிலேயே ஒரு நல்ல படம் அது. பல முறை திரும்ப திரும்ப பார்க்க வேண்டிய படம். அந்த படத்தில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், செத்து போனவனை ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து அவன் உடனே காப்பாற்றிடுறான்னு சொல்லி அவன் அங்கே வச்சு மருந்தெல்லாம் வாங்கிட்டு சொல்லுவாங்க. கேப்டன் போய் ஓடி ஓடி போய் வாங்கிட்டுலாம் வருவார். எவ்வளவு அங்கே சொல்லுவார், வக்கீல்கிட்டையும் டாக்டர்கிட்டையும், ஏ டாக்டர் இங்கே ஒரு டாக்டர் இருக்குது, ரெண்டு டாக்டர் இருக்கிறாங்க, கோச்சிக்கு போகிறாங்க இவங்க, கா இவங்க காசெல்லாம் வாங்காத டாக்டருங்க, எவ்வளவு பணம் வேணாலும் பரவாயில்ல காப்பாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டா போகிறோம் அப்படின்ட்டு சொல்லி அப்புறம் பண்ணி அப்புறம் எவ்வளவோ முயற்சி பண்ணோம் சார், அப்புறம் கடைசியாக முடியல அப்படிமா மாட்டுவாங்க. அதெல்லாம் வேறு விஷயம். இந்த கொரோனா டயத்தில் செத்து போனவனுக்கு வைத்தியம் பண்ணதா சொல்லி ஏகப்பட்ட கொள்ளை ஒன்றிய அரசாங்கம். அதே மாதிரி இந்த சுங்கச்சாவடி, காலம் முடிந்து போன சுங்கச்சாவடி வசூல், இது வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தணிக்கைக்குழு அறிக்கையில் இருக்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். நானாக ஒன்று இட்டு கட்டி சொல்லலை. செத்து போனவன்ட்ட பணம், வைத்தியம் பண்ணதாக பணம் பல ஆயிரம் கோடிகள் கொள்ளையடிக்கப்பட்டது. அதே மாதிரி மூடப்பட்ட சுங்கச்சாவடியில் தொடர்ந்து வசூல் செய்யப்பட்டு பல ஆயிரம் கொள்ளையடிக்கப்படுகிறது என்று ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தணிக்கை குழு அறிக்கை வந்தது. எல்லா பத்திரிகையில தொலைக்காட்சியில எல்லாம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
ஒன்றிய அரசு மேல சரமாரியா குற்றச்சாட்டுகளை திமுக கூட்டணி பேசிட்டு இருக்க தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை பேசுறது எல்லாமே தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி இருக்காரு முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன். அண்ணாமலை பேசுறதுக்கெல்லாம் பொழிப்புரை எழுதிட்டு இருக்க முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
சார், பிஜேபியோட நூறு சதவீத கூட்டணி இல்லைன்னு உறுதிப்படுத்திட்டோம். இருந்தாலும் போதுமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை எடுத்துட்டு திருப்பி பிஜேபிக்கு போயிட்டு பிரதமருடைய க- கைகளை வலுப்படுத்த தயாரா இருக்கிறேன்ற மாதிரி சொல்றாங்க சார். பிரதமரை பொறுத்தவரை இது ஒரு நாடக அரசியல். நிச்சயமா அவங்க போதுமான நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்றுட்டு அங்கே போயிருவாங்கன்றாங்க.
உங்கள் கற்பனையான கேள்வி, நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டு கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் பதில் சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
சார், இப்போ
இல்லை, பிஜேபிக்கு இந்த பிஜேபிக்கு அதிமுகவுக்கும் தொட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு ஒரு முறை இல்லை பல முறை தெளிவுபடுத்திட்டார் இந்த பொதுச் செயலாளர். இன்னும் அதுக்கு தொடர்புபடுத்தியே பேச வேண்டிய அவசியமே இல்லை.
சார் இல்ல சார், அவர் அண்ணாமலை என்ன சொல்லி இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு அண்ணாமலை தான் காரணம்னு எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலர் கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டு இப்ப வெளியே வேற வேற காரணங்களை சொல்றதாக சொல்றாரு அவரு அண்ணாமலை.
யார் சொல்கிறது? அவர் பேசுகிறதுக்கெல்லாம் இங்கே வந்து நாங்கள் சொல்ல எங்கே அவங்க கட்சி சொல்கிறாங்க, அவர் பேசுகிறதுக்கெல்லாம் அவங்க கட்சி தான் பதில் சொல்லுவாங்க. அவர்களுக்கு தேவையில்லாமல் அவர் அவர் எந்த விஷயத்தையும் ஒரு தேவையான விஷயத்தை தவிர எத்தனை எல்லா விஷயம் அனாவசியமான விஷயங்கள் அத்தனையும் அண்ணாமலை பேசுவார். அதுக்கெல்லாம் நம்ம நம்ம அவர் அவர் வரிக்கு வரி பொழிப்புரையோ விளக்க உரையோலாம் எழுதிக்கிட்டு.
அரசியல் கட்சிகளுக்கிடையே கடுமையான விமர்சனங்கள் போயிட்டு இருக்க, மக்களோட தேவைகளை பூர்த்தி பண்றதுதான் லட்சியமா இத்தனை கட்சிகள் தேவையான்னு சொல்லி இருக்காரு நடிகர் விஷால். அது மட்டும் இல்லாம நாடாளுமன்ற தேர்தல்ல அவரு தாங்க ஜெயிக்க போறாருன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
நீங்க தனி கட்சியா தான் வருவீங்களா, இல்ல விஜய் அவர்களோடு இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்பு ஏதாவது?
இல்லை, அதான் சொல்கிறேன். இது இது வந்து இப்போவே வந்து கூட்டணி, இது கட்சி கட்சி என்ன பேர் அதெல்லாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மக்கள் மக்கள் சேவை பண்ணுறதுக்கு இத்தனை கட்சி தேவையில்லை. ஒரு ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே குறிக்கோள் தான், மக்கள் மக்களோட தேவைகள் வந்து பூர்த்தி செய்கிறது தான். ஸோ அதுக்கு இத்தனை கட்சிகள் இப்போ இருக்கிறதே வந்து அதிகம். அதை தாண்டி வந்து ஒருத்தர் வந்து செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறாருன்னா சரி நான் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு நம்பிக்கையில் தான் வராங்க. அரசியல் அதான் அது அப்படியெல்லாம் நான் வந்து தனிப்பட்ட ரீதியில் நான் அது நிறைய பேர் இருக்காங்க. அது அது அவங்க கணிப்பு, அவங்களோட போல், எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் இருக்குது. நான் தனிப்பட்ட ரீதியில் என்னால் சொல்ல முடியாது. நான் என்னோடய ஓட்டு யாருக்குன்றது நான் அந்த நேரத்தில் யார் என்னோடய தொகுதியில் நிற்கிறாங்களோ அவர் நான் அங்கிட்டு போகும்போது அவர் அவர் இப்போ கண்டிப்பாக நல்லது செய்வாருன்ற நம்பிக்கையில் நான் வந்து என் வா என்னோடய வாக்களிப்பேன்.
சார், கருத்து கணிப்புல பாஜகவுக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுல உங்களுக்கு எப்படி சார் பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேனே, இந்த முறை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஒரு ஹங் பார்லிமெண்ட்ன்றது வரவே வராது. ஒரு லேண்ட்ஸ்லைட் விக்ட்ரி வரும், கண்டிப்பாக அவருக்கு வரும். Thank you.
கூட்டணிகளுக்கிடையே விமர்சனங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, எடப்பாடி பழனிசாமியை கடுமையா விமர்சிச்சிருக்காரு பன்னீர்செல்வம். கல்யாண வீடுனா மாப்பிள்ளையா இருக்கணும், சாவ வீடுனா பிணமா இருக்கணும் அப்படிங்கறதான் எடப்பாடி பழனிசாமின்னு ராமநாதபுரத்துல செய்தியாளர்கள் மத்தியில பேசும்போது அவர் விமர்சிச்சு பேசியிருக்காரு. அவரால தான் அதிமுகவை பிரிஞ்சு கிடக்கும்னு சொல்லியிருக்காரு.
தேமுதிக பதினாலு பிளஸ் ஒன் சீட் தரவங்க தான் கூட்டணி சொல்லியிருக்காங்க.
ஆ சட்டமன்ற தேர்தலையா நாடாளுமன்ற தேர்தலையா?
நாடாளுமன்றத்தில்
பதினாலு சீட்டா? அப்படி கொடுக்குற கட்சியோட அவங்க கூட்டணி வச்சுக்கலாம்.
உங்க கூட இணைய வாய்ப்பு இல்லையா சார்?
அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு, கேட்கிற உரிமை இருக்குல்ல.
உங்க கூட இணைய வாய்ப்பு இல்லையா?
அது அதுதான் சொல்றேன், அதை நான் முடிவு பண்ண முடியாது, எங்க தலைவர்கள் தான் முடிவு பண்ண முடியும்.
தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிருச்சு. இனி வர நாட்களை நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.